நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தியாகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் சம்மந்தமாக தான். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போது தேங்காய் விலை நிலவரங்கள் வந்து கொஞ்சம் எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நல்ல விலை போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இறங்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா இப்போது கசங்கள் பச்சை எல்லாமே நல்ல விலை போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாமே ஒரு டன்னுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் விலை இறங்கியிருக்கு. இறங்குமா தான் தெரியுது. அதே மாதிரி மட்டை நல்ல விலை போனது வந்து இப்போ மட்டை விலையும் கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு கொஞ்சம் இறக்கமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது எந்த வியாபாரமாக இருந்தாலும் வந்து விலை சூடாக விலை ஏற்றமாக இருந்துச்சுன்னா நல்லா வியாபாரம் சூடாக இருக்கும், நல்லாயிருக்கும், நிறையா கேள்விகள் இருக்கும், நிறைய வியாபாரம் நடக்கும். விலை இறங்குமோமா இருந்துச்சுன்னா எல்லாமே கொஞ்சம் யோசனை பண்ணிட்டு இன்னும் இறங்குமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசனையிலேயே தான் போயிட்டுருப்பாங்க. கொஞ்சம் வியாபாரம் டல்லாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கொஞ்சம் வந்து விலை இறங்குனாவே வந்து ஒரு எல்லாரும் எல்லார் மத்தியிலையுமே வந்து அந்த என்ன இறங்குமாங்கிற கேள்வி வந்துடுது. இன்றைக்கி வந்து இப்போது ஆரம்பத்தில் வந்து இப்போ இன்றைக்கி கசங்கள்லாம் வந்து ஐம்பத்தி ஆறாயிரரூவா போயிட்டு இருந்துச்சு. ஐம்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தெட்டு அறுபது வரைக்கும் போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கசங்கள் அதாவது ரெண்டு மாத காய், ரெண்டு மாதம் கசங்கள் ஒரு மாதத்துக்கு மேலே உள்ளது. ஒரு வாரத்தில் உள்ள பிஸ்கட்லாம் வந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் போணுச்சு குடுமி. இப்போது ஐம்பது கிட்ட வந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் வந்து டன் ஐம்பதாயிரரூவா போயிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து அதையே வந்து ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா குறைச்சி கேட்குற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மூளைக்காய் வந்து ஐம்பதாயிரரூவா போயிட்டுருக்கு. அதாவது இந்த க இதுக்கு கொப்பரைக்கு கொப்பரைக்கு போகிற மூளைக்காய் குடுமி இல்லாதது டன் ஐம்பது ஐம்பதாயிரமும், குடுமி வந்து ஐம்பத்தி ஓராயிரம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து நான் நாற்பத்தி எட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாற்பத்தெட்டு நாற்பத்தி ஒம்பது போயிட்டுருக்கு. மட்டை வந்து ரெண்டு இருபது போயிட்டு இருந்தது. இன்றைக்கி வெறும் எழுபது காசுலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. மட்டையும் வந்து ஒரு விருப்பம் அல்லலை. முன்னாடி வந்து நிறையா அள்ளிக்கிட்டு இருந்தவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் தேங்காய் வரத்து அதிகமாக வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மற்றபடி இந்த விலை இறக்கம் தொடங்குமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஃபோன் கால் கேட்குறாங்க. நிறைய பேர் க ஸ்டாக் வச்சுருந்து கசங்கள் போட்டோம்னா விலை ஏறுமா அப்படிங்கிறாங்க. விலை ஏறும் இறங்குங்கிறதுக்கு வந்து எந்த உத்தரவாதமும் சொல்ல முடியல. ஆனால் ரொம்பவும் இறங்காதுங்கிறது தான் எல்லாரோடையும் தேங்காய் சம்மந்தமாக தேங்காய் பெரிய பெரிய தேங்காய் வரீங்க எல்லாரையும் கேட்கும்போது ஓரளவு ஸ்டெடியாக தான் இருக்கும், ரொம்ப இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
கொப்பரை விலை வந்து நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு போயிட்டுருக்கு. கொப்பரை விலையில் வந்து ரொம்பவும் இறங்கலை. தேங்காய் எண்ணெய் விலையும் நல்ல விலை தான் போயிட்டுருக்கு. ஆனால் தேங்காய் மட்டும் இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. இப்போது இன்றைக்கி நேற்று வந்து ஈரோடுலலாம் வந்து உங்களுக்கு பச்சை ஈரோடுலலாம் பச்சைக்காய் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா போயிட்டு இருந்திருக்கு. மற்றபடி கசங்களுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கசங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மாதத்தை தாண்டினா தான் அது வந்து கசங்கள் ஒரு மாதம் நாற்பது நாள் ஐம்பது நாள் வர்ற கசங்கள் தான் நல்லா உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்லா பக்காவாக இருக்கும். குறைந்தபட்சமாக உங்கள் இருபது இருபத்தஞ்சி நாள் இந்த மாதிரிலாம் போட்டு இது பண்ணும்போது உங்களுக்கு சரியாக இருக்காது. பிஸ்கட் கலரு அப்படிங்கும்போது நம்ம ஒரு வாரம் ஒரு பத்து நாள் போட்டு உரிச்சோம்னா அது பிஸ்கட்டு. அந்த மாதிரி இதுக்கு நிறைய பேர் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து கசங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க இந்த இந்த வேறுபாட்டை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் சொல்கிறோம். மற்றபடி இது வந்து நான் சொல்கிற விலை எல்லாமே வந்து இந்த ஏரியாவில் நம்ம ஏரியாவில் உள்ள டெல்டா மாவட்டத்தில் உள்ள ஸ்பாட் ரேட் தான் நான் சொல்கிறேன். மற்ற மாவட்டத்தில் உள்ளதெல்லாம் ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்கிறோம். அங்கே உள்ளவங்க நண்பர்களை கேட்டு தான் சொல்கிறோம். அதில் கொஞ்சம் மா மாறுதல் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மற்றபடி தேங்காய் உரிக்கிறதுக்கான கூலி எல்லாமே அதிகரித்து போயிட்டு தேங்காய் விலை அதிகமாக விற்கிது அதிகமாக விற்கிதுன்னு ஒரே பேராக போய் இப்போது எழுபது காசு வாங்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கெல்லாம் தேங்காய் உரிக்கிறதுக்கு வந்து தொண்ணூறு காசு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பெட்ரோல் காசு ஐம்பது ரூபாய் இருந்தது எழுபத்தஞ்சி ரூபாய் போயிட்டு. அப்புறம் தலைவர் கங்காணி காசு இரநூறுவாய் இருந்தது முந்நூறுரூவா கேட்குறாங்க. விலை ஏ ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து எல்லாருமே வெட்டுற ஆளுங்க, உரிக்கிற ஆளுங்க, ஏற்றுற ஆளுங்க, கை பார்க்குறவங்க எல்லாமே ஏறி போயிட்டு. அதே நேரத்தில் விலை இறங்குனுச்சுன்னாலும் அதை பற்றி கே அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கண்டுக்க மாட்றாங்க. இது எல்லாமே யார் தலையில் போய் முடியுது அப்படின்னு சொன்னால் விவசாயிகள் தலையில் தான் போய் முடியுது. மற்றபடி தேங்காய் வந்து வாங்குறவங்களோ இல்லை அதை வந்து கைமாற்றி விட்றவங்களோ வந்து டன்னுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சு மாற்றிக்கிட்டே போயிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு பாக்கெட்டில் வந்து அந்த லாபங்கிறது போயிட்டு தான் இருக்கும். ஆனால் இதில் பாதிக்கப்பட்டு விலை இறங்கும் போது எல்லா விலையும் ஏறும்போது எல்லாமே வந்து விவசாயிகள் தலையில் தான் போய் முடியுது கடைசியில். இதுக்கு வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் தான் வந்து ஒரு விலை நிர்ணயம் பண்ணி இந்த டிபிஎஸ்சில் நெல் கொள்முதல் மாதிரி இதுக்கும் ஒரு விலை நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும். பட்ஜெட்லலாம் இப்போ அறிவிச்சிருக்காங்க, தென்னந்தோப்புக்கெல்லாம் கொடுக்க பணம் பத்தாயிரரூவா கொடுக்க போகிறோம், ஏக்கருக்கு பத்தாயிரரூவா கொடுக்க போகிறோம், அப்புறம் கொப்பரைக்கு வந்து விலை நிர்ணயம் பண்ணுறது, தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக இதை கொடுக்க பாமாயில் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்களே ஒழிஞ்சு அதை செயல்படுத்துகிற மாதிரி தெரியல எதுவுமே. அதை பற்றி மீடியாவிலையும் பெருசாக செய்தி கொண்டாட மாட்டாங்க. எதுவும் செய்யலை செய்யலைன்னு சொல்லி குறை தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு மற்றபடி அவங்க சொல்கிறத வந்து பெருசு பண்ணி கேள்வியும் கேட்க மாட்றாங்க யாரும். அதுக்கான நடவடிக்கை இல்லை. தென்னை விவசாயிகளுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு விலை நிர்ணயம் பண்ணி இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணால் தான் பாக்கி நாளைக்கு தப்பு. ஏன்னா கஜா புயலுக்கு பிறகு ஏகப்பட்ட தென்னை நிறைய பேர் போட்டிருக்காங்க புதுசாக. இப்போ கிட்டத்தட்ட இப்போ நம்ம எங்கள் டெல்டா மாவட்டத்துலலாம் முன்னாடி வந்து கடல, நெல் நடவு இதெல்லாம் தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு அந்தளவுக்கு ஈக்குவலாக தென்னம்பிள்ளையும் நிறையா போட்டு இப்போ த நம்ம த தஞ்சாவூர் மாவட்டம்னா முன்னாடியெல்லாம் பேராவூரணி, தம்பிக்கோட்டை இந்த மாதிரி இந்த சைடு தான் சொல்லுவாங்க. இப்போ எல்லா ஏரியாவிலையும் தென்னை மரம் போட ஆரம்பித்து கடுமையான தேங்காய் உற்பத்தி இருக்குது. நல்ல தரமான தேங்காயும் இப்போ எங்கள் ஏரியாவில் நம்ம ஏரியாவில் கிடைக்க ஆரம்பிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். தேங்காய் எண்ணெய் முன்னாடி வந்து சில ஏரியா தான் சொல்லுவாங்க, பொள்ளாச்சி, ஈரோடு, உடுமலைப்பேட்டை இந்த மாதிரி. இப்போ அதெல்லாம் ஈக்குவலாக தேங்காயோட தரமும் நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக ஐநூறு கிராம் வர அளவுக்கு தேங்காயோட தரமும் நல்லா இருக்குது. அதனால் தென்னை விவசாயிகள் அதிக அளவு இருக்காங்க. தேங்காயோட விலையும் தேங்காயோட உற்பத்தியும் வர வர அதிகமாக தான் போகும். அதுக்கெல்லாம் நல்ல சப்போர்ட் கிடைக்கணும், லாபம் கிடைக்கணும்னா தேங்காயோட விலை வந்து நிர்ணயமாக இருக்கணும். அப்புறம் மற்றபடி வீடியோவில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி விலை நிலவரத்தை தான் கேட்குறாங்க. விலை நிலவரத்தை பண்ணுறதுக்காக ஃபோன் பண்ண வேண்டாம், கமெண்ட் பண்ணாவே நாங்கள் சொல்லிடுறோம் இன்றைக்கி விலை நிலவரத்தை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவல் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.